தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். మన జాతి జనాలు అందరికీ ఉగాది சிறப்பு வாழ்த்துக்கள். అందరికీ నమస్కారం. అందరుடைய లైఫ్లో అన్ని సౌకర్యங்களும் దొరికి అన్ని పేరు క్షేమంగా బతకవాలా, దానికి ఇరవై ప్రార్థన చేస్తాను. సో మీరు మీ కుటుంబాలు బాగుండవాలా. అందరికీ నమస్కారం. உகாதி பண்டிகையினுடைய சிறப்புகள் என்னென்னா, ஆந்திரா, கர்நாடகா மற்றும் வட மாநிலங்களில் வாழும் மக்களில் தங்களது புத்தாண்டு பிறப்பை உகாதி என்று சொல்கிறாங்க, கொண்டாடி வருகிறாண்டாருங்க. ஆண்டின் தொடக்கத்தை உகாதி என்று அழைக்கின்றார். அன்று அதிகாலை எழுந்து வாசலில் வண்ண கோலமிட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கோணுங்க. குளிச்சு போட்டு அப்புறம் புத்தாடை அணிஞ்சுக்கோணும். இறைவனை வழிபாடு செய்யணுங்க. உகாதி பச்சடி என்று ஒரு உணவை தயாரிப்பார்கள். அதாவது வாழ்க்கையில் மகிழ்ச்சி, கோபம், கவலை, அச்சம், சலிப்பு, ஆச்சரியம் கலந்தது என்று உணர்த்தும் வகையில் அந்த பச்சடியாகப்பட்டது இருக்குங்க. கசப்புக்கும் வேப்பம் பூவும், தோற்புக்கு மாங்காய் பூவும், புளிப்புக்கு புளியும், உரைப்புக்கு மிளகாயும் அல்லது மிளகு, இனிப்புக்கு வெல்லம் ஆகிய ஆறு சுவைகள் கொண்ட அறுசுவை பச்சடி என்பது பெயராகும். இது சாமிக்கு படைத்து அனைவருக்கும் உணவில் பரிமாறுவார்கள். இந்த பச்சடி ஆந்திராவில் உகாதி பச்சடி என்றும் கர்நாடகாவில் தேவு பெல்லா என்றும் அழைக்கப்படுகிறது. உகாதி பச்சடி தயாரித்து இறைவனுக்கு படையலிட்டு சூரியனை வழிபடுவார்கள். மகாராஷ்டிரா மக்கள் இதை நாளை குடிபாட்லா என்னும் சிந்தி மக்கள் சேதி சந்த் எனவும் பலவற்றாகவும் கொண்டாடப்படுகின்றனர். உகாதி ஆரம்பம் உகாதி எனும் அழைக்கப்படுகிறது. பங்குனி மாதம் அமாவாசைக்கு மறுநாள் பாட்டிசைன்னு சொல்லக்கூடிய பிரதமை உகாதி கொண்டாட வேண்டுங்க. சனிக்கிழமை நாயகனாக வெங்கடாஜலபதி அச்சை புரியும் திருப்பதி கோவிலில் உற்சவம் அனைத்தும் உகாதி முதல் நாள் தொடங்கப்படுவது வழக்கம். உகாதி தினத்தையொட்டி யுகாதி ஆஸ்தானம் என்னும் சிறப்பு வழிபாடும் நடக்கும். அன்றைய தினம் ஆஸ்தான பண்டிதர்கள் பஞ்சாங்கம் படித்து புத்தாண்டு பலன் கூறுவார்கள். கோவிலில் ராமாயண சொற்பொழிவுகள் நிகழும். இன்று ராமாயணம் கேட்டால் புத்தாண்டு சுபிட்சமாக அமையும் என்பது ஐதீக நம்பிக்கையாகும். சைத்திர மாதத்தின் முதல் நாள்தான் பிரம்மன் உலகத்தை படைத்ததாக பிரம்ம புராணத்தில் கூறப்படுகிறது. எனவே இந்நாளை புது முயற்சிகள் மேற்கொள்பவர்களுக்கு அத்தனை வெற்றி வாய்ப்புகள் என்றதும் நிகழ்வு ஏற்படும். மேலும் சைத்திர மாதத்தின் முதல் நாள் வசந்த காலத்தின் பிறப்பையும் குறிப்பதாக அமையும். இந்த நாள் மேலும் முக்கியத்துவம் பெறுகின்றன. சூரியன் சந்திரன் மேசராசியில் ஜீரோ டிகிரி புள்ளியில் இணைவதைத்தான் ஜோதிடத்தில் யுகம் என்றும் கூறுகின்றனர். ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை சூரிய சந்திரன் மேசராசியில் அதே ஆரம்ப இடத்தில் இணையும்.
அனைத்து தெலுங்கு கன்னட மக்களுக்கும் உகாதி நல்வாழ்த்துக்கள். அனைவருடைய வாழ்விலும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.